ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம diabetes patient and weight loss பண்ணுறவங்க எந்த மாதிரியான பேலன்ஸ் டயட் எடுத்துக்கணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டாக பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு 1/4 கிலோ மொச்சப்பயிறு எடுத்து 6 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பு போட்டு ஒரு 6 விசில் கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் வெங்காயம், தக்காளி, ஒரு கொத்து கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் சாட் மசாலா, பெப்பர், மாங்காய் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுல் நிறைய எடுத்துக்கலாம். மாங்காய் தூள் இல்லைன்னா லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மொச்சப்பயிரில் ப்ரோட்டீன், மெக்னீஷியம், பொட்டாசியம், கால்சியம் இதெல்லாம் நிறைய இருக்குங்க. அதோடு இது ஒரு ஜீரோ கொலஸ்ட்ராலுங்க. அதனால் தாராளமாக நல்லா சாப்பிட்லாம். இது கூட ஒரு சாத்துக்குடி, ஒரு வெள்ளரிக்காய், இதுலேயும் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, விட்டமின்ஸ் நிறைய இருக்குங்க. ஒரு எக்கு, இந்த எக்கில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து சாப்பிடும்பொழுது பேலன்ஸ் டயட்டாக கிடைக்குங்க. சுகரும் நார்மலாக இருக்கும், வெயிட்டும் லாஸ் ஆகுங்க.